வணக்கம் நண்பர்களே, இன்று முருகனுடைய வரலாறு பற்றியும் முருகன் என்று பெயர் காரணம் ஏன் வந்தது என்பதை பற்றியும் பார்க்கலாம். சிவபெருமான் ஒரு முறை தன்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து வந்த அக்னியை வாயு பகவான் தாங்கிக் கொண்டாராம். அந்த தாங்கிக் கொண்ட அக்னியை சரவண பொய்கையில் அதை செலுத்தினார். அதை பார்வதி தேவி வாங்கி ஆறு குழந்தைகளாக எடுத்துக்கொண்டார். அந்த ஆறு குழந்தைகளும் பார்வதி தேவி ஒரு குழந்தையாக மாற்றினார். அதை கார்த்திகை பெண்களிடம் வளர்க்குமாறு கொடுத்தார். கார்த்திகை பெண்களும் அதை சிறப்புடன் வளர்த்தார்கள். முருகன் என்றால் அழகு என்று பொருள். முருகு என்றாலும் அழகு என்று பொருள். முருகன் உடைய தாரக மந்திரம் யாம் இருக்க பயமேன். எதற்காக நீங்கள் பயப்படுகிறீர்கள்? நான் உங்களுக்காக இருக்கிறேன். இதுவே முருகனுடைய தாரக மந்திரமாகும். நீங்கள் தினமும் ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதன் மூலம் பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தோன்றும். இதை நம்பிக்கையோடு தினமும் செய்யுங்கள். உங்களுக்கு எண்ணற்ற அற்புதங்களையும் அதிசயங்களையும் முருகன் உங்களுக்கு அளிப்பார். நன்றி, வணக்கம் நண்பர்களே.